ஆமா பாட்டி, ஒரு பிளேட் பிரியாணி 5 ரூபாய் தான். யாரும் கொடுத்திடாத விலையில் எங்க கடையில் மட்டும் கிடைக்கும்.
பரவாயில்லையே, 5 ரூபாய்க்கு பிரியாணி கொடுக்குறியே. எனக்கு ஒரு பிளேட் கொடு.
சரி பாட்டி, வீட்டுக்கு வேணாலும் பார்சல் வாங்கிட்டு போங்க.
எங்க வீட்டுல எல்லாரும் டிபன் சாப்பிட்டுட்டாவ. அவியலுக்கெல்லாம் வாங்கிட்டு போனா வேஸ்ட் தான் ஆகும். நீ எனக்கு முதல்ல ஒரு பிளேட் நிறைய வச்சுட்டா.
சரி பாட்டி.
5 ரூபாய்க்கு பிரியாணி செஞ்சு வச்சிருக்காளே, இது தெரிஞ்சிருந்தா முதல்ல டிபன் செய்ய வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம். சரி, நம்மளாவது சாப்பிடுவோம்.
பாட்டி, இந்தாங்க 5 ரூபாய் பிரியாணி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓ சரி. குடுமி, பிரியாணி நல்லா டேஸ்டா இருக்கு. நேத்து அந்த வளகாப்பு வீட்டுல தின்ன பிரியாணி மாதிரியே இருக்கு, எப்படி?
அதேதான் பாட்டி.
என்ன சொல்லியா? அதே தானே பழைய பிரியாணியா வச்சிருக்கா?
அம்மா கொஞ்சம் சும்மா இருமா. பாட்டி, இது ஒண்ணும் பழைய பிரியாணி கிடையாது, புதுசா செஞ்ச பிரியாணி தான். நேத்து அந்த வளகாப்புல சமைச்சார்ல, அவர் கைக்குள்ள நின்னு எல்லா பொருட்களையும் எடுத்து கொடுத்ததே நான் தான். அதனால அவர் சமைச்சதை பார்த்துட்டு அப்படியே சமைச்சு நானும் வச்சிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கு.
அப்படியா? அதான் ஒரே டேஸ்ட்ல இருக்கோ. நான் கூட அதே பிரியாணியோன்னு நினைச்சிட்டேன்.
நல்லா நினைப்பிய, நானே வியாபாரத்துக்காக செஞ்சு வச்சிருக்கேன். இப்படி எல்லாம் பேசாதங்க, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
ஓ சரி குடுமி.
Just miss. சுத்த நேரத்துல நான் மாட்டிருப்பேன். பாட்டி, எதுக்கு நின்னுட்டே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? போய் உட்கார்ந்து சாப்பிடுங்க பாட்டி, அப்பதான் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட முடியும்.
அதுவும் சரிதான். நான் போய் வீட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிடியே, நீ வியாபாரத்தை பண்ணு.
ரூபாய தந்துட்டு போங்க.
ரூபாய் இன்னும் குடுக்கலையோ?
ஒன்னும் குடுக்கல.
சரி, நான் உள்ள போய் சாப்பிட்டுட்டு பிறவு எடுத்துட்டு வந்து தாரேன்.
நானே ஒரு பிளேட் பிரியாணி 5 ரூபாய்க்குன்னு வித்துட்டு இருக்கேன். இதுலயும் கடன் வச்சுட்டு போனா என்ன அர்த்தம் பாட்டி?
5 ரூபாய் தானே, தராம எங்க ஓடிட போறேன்? நான் போய் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வாரேன்.
நம்மளே 5 ரூபாய்க்கு கஷ்டப்பட்டு பிரியாணி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கும் கடன் வச்சுட்டு வர அவ எப்படிதான் மனசு வருதோ தெரியல. இனி எல்லார்கிட்டயும் ரூபாய் வாங்கிட்டு தான் பிரியாணியை கொடுக்கணும். வாங்கம்மா வாங்க, பிரியாணிமா பிரியாணி, 5 ருபீஸ்க்கு சிக்கன் பிரியாணி, பாஸ்மதி அரிசியில செஞ்ச சிக்கன் பிரியாணிமா. வாங்கம்மா வாங்க, பிரியாணிமா பிரியாணி. சாமி பிரியாணி வியாபாரமா பண்ணிட்டு இருக்கா? ஆமா ஃபிஷ் ஆண்டி, வேலை கிடைக்கல, அதனால சொந்த தொழில்ல இறங்கிட்டேன். பரவாயில்லையே, என்னைய மாதிரியே நீ சொந்த தொழில்ல இறங்கிட்டியே. ஆமா ஆண்டி, வேற என்ன செய்யறது? இந்த உலகத்துல வேலை இல்லாம இருந்தா மதிக்க மாட்டேங்கிறாங்க. வீட்டு வாடகை கொடுக்கணும், நான் சாப்பிடணும், என் தாயும் வச்சு நான் காப்பாத்தணும். அதனாலதான் சொந்த தொழில இறங்கிட்ட ஃபிஷ் ஆண்டி. நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என் சப்போர்ட் எப்பவுமே உனக்கு தான் சாமிமா. உனக்கு சப்போர்ட் பண்ணாம நான் வேற யாருக்கு சப்போர்ட் பண்ண போறேன்? நீ என்ன எனக்கு போட்டிக்கு மீன் வியாபாரமா பண்ணிட்டு நிக்க? பிரியாணி வியாபாரம் தானே பண்ணியா, நான் சப்போர்ட் பண்ணுவேன். ரொம்ப thanks ஆண்டி.
டீச்சர், நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஆ, சப்போர்ட் பண்ணுவேன் சில்பா. அந்த குழந்தைக்கே சப்போர்ட் பண்ணும்போது உனக்கு பண்ண மாட்டேனா?
ஆமா ஆமா, குழந்தை பிள்ளை இப்ப நல்ல வசதி ஆயிட்டால அவளுக்கு சாப்பாடு பண்ணணும்னு கூட அவசியம் இல்ல. உங்க ரெண்டு பேத்துக்கும் நான் சப்போர்ட் பண்ணி. ஆமா, பிரியாணி எவ்வளவு? ஒரு பிளேட் சிக்கன் பிரியாணி 5 ரூபாய் தான் பிசாண்டி. இன்னைக்கு முதல் நாள் நான் வியாபாரத்தை தொடங்குறதுனால ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. அப்படியே 5 ரூபாய் தானா? ஆமா பிசாண்டி, 5 ரூபாய்க்கு ஒரு பிளேட் சிக்கன் பிரியாணி. சரிம்மா, போய் எங்க வீட்ல எல்லாருக்கும் தந்துரு. மொத்தம் 3 பார்சல் கேட்டு. ஆண்டி, உங்க மருமகளுக்கு வாங்கிட்டு போய் கொடுங்க ஆண்டி. என் மருமக என் வீட்ல இருந்தா நான் வாங்கிட்டு போய் கொடுக்க மாட்டேனே? ஓனர் வீட்ல எல்லாம் இருக்க என்ன கூட்டிட்டு வந்து விட மாட்டேங்க அவ. பரவாயில்ல பிசாண்டி, ஓனர் ரவியல் பாராட்டுவாங்க, வாங்கிட்டு போய் கொடுங்க. அப்படியா? சரி, நாங்க முதல்ல சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தா அவளுக்கு கொண்டு போய் கொடுக்கேன். நீ 4 பார்சல் கேட்டுமா? ஆ, ஓகே பிசாண்டி. டீச்சர் அக்கா, உங்களுக்கு எத்தனை பார்சல்?
எனக்கா ரெண்டு பார்சல் போதும். ஏக்கா, உங்க புருஷன் இருப்பாவே, உங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் வேற இருக்குல்ல. பிள்ளைகளுக்கு காலையில பிரியாணி கொடுக்க மாட்டேன். அவங்க ரெண்டு பேருக்கும் இட்லி வாங்கிட்டு போனோம். நானும் என் புருஷனும் தான் சாப்பிடுவோம். அப்படியாக்கா, இதோ கெட்டி தாரோம். வாழ மீன் கோவில், அங்க மீனுக்கு கல்யாணம். அந்த சென்னாங்குண்ணி கூட்டமெல்லாம் ஊர்வலம். அந்த நடுக்கடலில் நடக்குதம்மா திருமணம். இந்த அசுர பொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். ஓ, என்னடி இது? வயித்த கலக்கிற மாதிரி இருக்கு. பிரியாணியை காலையிலேயே போட்டு மொச்சுக்கு மொச்சுக்குன்னு மேய்ஞ்சுவிட்டோமோ? கொஞ்சம் குறைச்சி தின்றுக்கலாம். கக்கூஸ்க்கு போயிட்டு வருவோம். 5 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணியா?
ஆமா.
எப்பவுமே குழந்தைக்கா தானே கடை போடுவாங்க, என்ன நீ போட்டிருக்க?
இன்னையில இருந்து நாங்க தான் வியாபாரம் பண்ணுவோம்.
சரி, 5 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி கொடுக்குறியே, டேஸ்ட் நல்லா இருக்குமா?
சூப்பரா இருக்கும், வாங்கிட்டு போய் சாப்பிட்டு பாரு. அப்புறம் நீயே நாலு பேர்கிட்ட சொல்லுவ.
சரி, எனக்கு ரெண்டு பிளேட் பிரியாணி பார்சல் பண்ணித்தா.
ஆ, சரி.
ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா அம்மா அம்மா, நிக்காம போகுதே. எதுக்கு இப்படி போகுதுன்னு தெரியலையே. கொட கொட கொடன்னு அரையுது, கட கட கடன்னு போகுது. பிரியாணியை தானே தின்ன, எதுக்கு இப்படி பியாதி எடுக்கு? நான் திங்கும் போது எவ்வளவு பார்த்து கண்ணு வச்சிருப்பாளோ? அந்த குடுமி ஆட்டோக்காரி மட்டும் தானே நின்னா, வேற எவளும் இல்லையே. ஐயோ, கட கட கடன்னு போகுதே. இதே மாதிரி இன்னும் ரெண்டு தடவை போனா விழுந்துருவேன் போல இருக்கே. ஐயோ அம்மா, முடியலை. எதுக்கு இப்படி பியாதி எடுக்கு?
பிரியாணி டேஸ்ட் நல்லா தானே இருந்து, நல்லா தான் சமைச்சிருந்தா. பிறவு எதுக்கு இப்படி வயித்தால எடுக்கு? ஐயோ அம்மா, முடியலையே.
எம்மா, பிரியாணி வியாபாரம் இந்த அளவுக்கு அமோகமா நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லம்மா. கிட்டத்தட்ட பிரியாணி எல்லாம் காலி ஆயிட்டு இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
ஆமா சாமி, இனி நம்ம தினமும் வியாபாரம் பண்ணலாம். வியாபாரம் சூப்பரா நடக்கும்னு தெரிஞ்சிட்டு சாமிமா.
ஆமாம்மா, அதனாலதான் அந்த குழந்தை இங்கேயே நின்னு வியாபாரம் எப்ப பார்த்தாலும் பண்ணிருக்கா. நம்ம இது தெரியாம அவகிட்ட இருந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கோம்.
சரிம்மா, இன்னும் கொஞ்சம் தானே இருக்கு, சீக்கிரமா வித்துட்டு வீட்டுக்கு போவோம்.
சரிம்மா. பிரியாணிமா, பிரியாணி, 5 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி.
ஐயோ அம்மா, வயிறு வலிக்குதே. ஐயோ அம்மா, பேதி எடுக்குதே. அம்மா, முடியல. என்ன கலக்கு கலக்குது, வயித்தை திருக்கி புழிஞ்சு காய போட்டுரும் போல இருக்கே. அம்மாடி மருமவளே, மருமவளே, அமுதா, ஏ அமுதா, இவ்வளவு பாப்பாளுவளோ இல்ல இழுத்து கொண்டு போய் வெளியே போடுவாளுவளோ தெரியலையே. ஏ அமுதா, கண்டதை திங்கப்படாதுன்னு வயித்தை கட்டுப்படுத்தினாலும் வாய் இருக்க மாட்டேங்கி. ருசி இழுத்து விடுதே. நேற்று தான் பிரியாணி தின்ன, இன்னைக்கு என்ன பையனை ஆசை வந்து தொலைச்சதுன்னு தெரியலையே. இந்த குழந்தை எத்தனை நாளோ பிரியாணி போட்டிருக்கா, ஒரு நாளும் ஒன்றும் செஞ்சது கிடையாது. இந்த குடுமிக்காரி செஞ்ச பிரியாணியை சாப்பிட்டோன்னு எதுக்கு இப்படி வயித்தை கலக்கி கலக்கி போகுது? ஏ அமுதா, என்னால பயணம் பண்ணான்னு தெரியலையே. ஏ மாடு மாவுளே, என்னத்த என்னாச்சு? எம்மாடி மாடு மாவுளே, என்னால எழுந்து நிக்கவே முடியலம்மா. ஐயோ, என்னாச்சு அத்தை? உங்க மகனுக்கு சொல்லி அனுப்பட்டுமா? என்னடி சொல்லி அனுப்பட்டுமாவா? நான் உயிரோட தானே இருக்கேன். எத்தை, என்னத்தை ஒரு மாதிரி பேசுறிய? உங்களுக்கு எதுவும் ஆயிருமா? ஏக்கா, சரோஜா, நீரஜா, ஜெனிஃபர், எல்லாரும் இங்க வாங்க, எங்க அத்தைக்கு ஏதோ ஆயிட்டு. ஐயோ, இவளை கூப்பிட்டு சொன்னேன் பாரு, என் புத்தியை செருப்பால அடிக்கணும். ஒன்னும் ஆவலைனாலும் கொண்டு போய் அடக்கம் பண்ணிடுவா போல இருக்கே. பேதி எடுப்பா, பாசத்துல தீய வைக்க. கூப்பிடிய சைஸே சரியில்லையே, இதை பார்க்கும்போது எனக்குள்ள படபடன்னு வருது. சித்தி, என்னாச்சு சித்தி? எதுக்கு அப்படி கூப்பிட்டிய? சரோஜா, என் மாமியாருக்கு ஏதோ ஆயிட்டுமா. அது ஒரு மாதிரி புலம்பியாம்மா, எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருது. எம்மா, பாட்டிக்கு என்னாச்சுமா? தெரியலம்மா, பாட்டி படுத்திருந்தாவ, திடீர்னு புலம்பியாவ. உங்க அப்பாக்கு போன் போட்டு டக்குன்னு வர சொல்லுமா. ஐயோ, பாட்டிக்கு என்னாச்சு? ஐயோ, பாட்டிக்கு என்னாச்சு? பாட்டி, வந்திருக்க இடத்துல உங்களுக்கு எப்படி ஆயிப்போச்சு? ஆமா, என்ன பண்ண, இப்படி ஆயிப்போச்சு. பாட்டி, என்ன செய்து பாட்டி? நான் வேணா நெஞ்சு அமுக்கி விடட்டுமா? எதுக்கு, மட்டமா பிதுக்கிட்டு வெளியே வரட்டும்னு பாக்குறியோ? ஐயோ, அந்த அளவுக்கு மோசமா போயிட்டு? ஆமா, சேலை கீழெல்லாம் போயிட்டு பெட்டு கிட்டெல்லாம் நாறி போச்சு. பாட்டி, என்னது சேலையில போயிட்டு? ஆ, பியாதி தான் போயிட்டு. சேலைய துவைச்சு தருவான்னா உன் சித்திக்காரிய கூப்பிட்டே, அவ உங்களோட கூப்பிட்டு வச்சு கும்மி அடிச்சிட்டு இருக்கா.
சரி, ஒரே நாத்தம் இப்பதான் தெரியுது. நான் மட்டும் என்னத்த சொன்னேன்னா இதுல மோப்பம் பிடிக்க உங்களோட கூட்டிட்டு வந்திருக்கா போல அவ. வெளியே போங்கடி. என் மாதிரி மருமவள எனக்கு கொஞ்சம் சேலை மாத்தி விட. கொஞ்சம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போம்மா, வயித்தை கலக்கி கலக்கி போகுது, நிக்காம போயிட்டு இருக்கு. வயித்தை கலக்கி கலக்கி போற வரைக்கும் பெட்லயே பட்டுக்கிட்டு இருந்தாச்சுன்னு போயிட்டே தான் இருக்கும். எலும்பி அந்த கக்கூசுல போய் உட்கார வேண்டியதானே, எதுக்கு இந்த சோம்பேறித்தனமான படுப்பு? ரெண்டு மூணு தடவை நான் எழுந்து எழுந்து தான் போனேன். இப்ப எழும்ப முடியலன்னால படுத்துட்டேன். சரி, என்ன காலையில கூட எங்க அம்மா சாப்பிடலன்னு சொன்னா என்னத்துக்கு பேதி ஆகுது? ஏக்கா, அது பாட்டி பிரியாணி சாப்பிட்டாங்கக்கா. பிரியாணியா? அந்த குடுமி வெளிய வித்துட்டு இருக்காளே, அந்த பிரியாணியா? ஆமாக்கா, அங்க இருந்து வாங்கிட்டு வந்தா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் கூட எதுக்கு பாட்டி காலையில பிரியாணி சாப்பிடுறீங்கன்னு கேட்டேன். உடம்புக்கு ஏதாவது செஞ்சிட போதுன்னு சொன்னேன்னா அதுக்கு அவங்க சொன்னாங்க, இது வைரம் பஞ்ச கட்டை ஒன்றும் செய்யாதுன்னு சொன்னாங்க. வைரம் பஞ்ச கட்டை அதான் கட்டிலே உருண்டுட்டு கிடக்கும். ஏ பாட்டி, காலையில இந்த பிரியாணி தேவையா? அதான் செனிப்பர் சாப்பிடாங்கன்னு சொல்லியிருக்கால, எதுக்கு சாப்பிட்டியே? அது வந்து ருசியா இருந்ததுன்னு சாப்பிட்டுட்டேன். இப்படி நடக்கும்னு யாருக்கு தெரியும்? சரி சித்தி, பாட்டி அந்த கணத்தங்கரை கொண்டு போய் கழுவுங்க. நாமே அந்த குடுமியை அறுத்து தொங்க விட்டு வரேன். எத்தை வாங்க தே, சேலை மாத்தி விடு. ம், சரிம்மா. ஜெனிஃபர், அண்ணனை போய் பாட்டிக்கு மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லு. ஆ சரிம்மா. எத்தை மெதுவா எழும்புங்க தே, நான் பாத்ரூம்க்கு கூட்டிட்டு போறேன்.
குட்டி, என்ன பண்றீங்க? ஏ செல்லம், அப்பா சொல்லுங்க, அப்பா சொல்லுங்க, அப்பா சொல்லு, அப்பா. சரோவரா? <laughs> செல்லம் சரோ, ஏ சரோ செல்லக்குட்டி, என் சரோக்குட்டி, என் செல்லக்குட்டி. ம்ம்.
ஏ, அந்த பிள்ளைக்கு பேர் என்ன, சரோவா?
சரோங்க, நீங்க எப்போ வந்தீங்க?
ஏ, வந்தேன் வந்தேன். இந்த பிள்ளைக்கு என்ன சரோனே பேர் வச்சிருக்கு? சரோஜினி தானே? முழு பேரை சொல்லி கூப்பிட்டா என்ன?
சரோங்க, இவளுக்கு பேரு சரோஜினி தான். ஆனா நான் பாதியா சுருக்கி தான் கூப்பிடுவேன். என் குழந்தை சரோனி கூப்பிட்டா ரொம்ப நல்லா சிரிப்பா. பாருங்க, என்னை பார்த்து எப்படி சிரிக்கிறான்னு. என் குழந்தை எனக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்கள மாதிரியே ரொம்ப அழகு.
ஏ, அவிய இப்ப எல்லாம் வீட்டாவிளக்கம்
இருக்காங்க, ஆனா கொஞ்சம் தூரமா இருக்காங்க. என் கூட இல்ல இல்ல, அதனாலதான் என் குழந்தைய சரோனி கூப்பிட்டு கொஞ்சிட்டு இருக்கேன்.
குழந்தைய குழந்தையா நினைச்சு கொஞ்சினா போதும். கூட இல்லாதவங்க நினைச்சுலாம் குழந்தைய கொஞ்சாண்டா. ஆமா, அந்த குடுமிய அவ ஆத்தக்காரி எங்க?
யாரு கேக்குறீங்க சரோங்க? என்ன குடுமி, என்ன ஆத்தா?
ஆ, வாயில நல்லா வந்துட போகுது. உங்க மாமியாரையும் உங்க குழந்தையாரையும் எங்கன்னு கேட்டேன்.
ஓ, அவங்கள கேக்குறீங்களா? உள்ளதான் இருக்காங்க.
நான் வெளியில பார்க்க போறேன், வழிய விடுங்க.
சரோங்க, நீங்க அவங்கள பார்க்க வந்தீங்களா, என்னை பார்க்க வந்தீங்களா?
உங்களை பார்க்க என்ன இருக்கு? நான் ரெண்டு தான் பார்க்க வந்திருக்கேன், தள்ளுங்க.
சரிங்க, உங்க ஹஸ்பண்ட் வந்துட்டாருங்களா?
அவர் வருவாரு, வராம போறாரு, உங்களுக்கு என்ன? தள்ளுங்க, ஒரே பேர் எடுக்குது.
என்ன சொல்ற சரோ? யாருக்கு பேதி எடுக்குது? உங்க ஹஸ்பண்ட்கா இருக்குமோ? தங்கம், பெரியம்மா சொன்னது உனக்கு ஏதாவது புரிஞ்சிச்சாடா செல்லம்?
எம்மா பாத்தியாம்மா, நான் சம்பாரிச்ச வெள்ளைக்கு போயிருந்தா கூட இவ்வளவு ரூபா கிடைச்சிருக்காது. ஆமா சாமி, ஒரே நாள்ல இவ்வளவு ரூபாய் யார் தரா? நீ சாதிச்சிட்ட சாமி. ஆமாமா, உன் மகள் ஜெயிக்க பிறந்தவள். இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்க, நீ பார்த்துக்கிட்டே இரு. ஒரு நாள் இந்த வீட்டு முழுக்க பண மழையா பெய்யும். அன்னைக்கு நம்ம இருக்க போற இடமே வேறையா இருக்கும்.
ஆமா ஆமா, ஜெயிலுக்குள்ள இருப்பிய.
அடுத்தவியல் வீட்டுக்குள்ள இப்படி கதவை தட்டாம வர்றது அநாகரிகம்.
இது என் வீடு. என் வீட்டுக்குள்ள நான் தட்டாமே வருவேன், தட்டிக்கிட்டு வருவேன். பேதி எடுப்ப குடுமிக்காரி, என்ன பணத்தை எண்ணி பார்த்தோன்னு ஒளிச்சு வைக்கிறீனே? ரொம்ப சம்பாரிச்சிட்டியோ? ஆமா, பிரியாணில என்னத்த போட்டு சமைச்ச?
ஏன் ஏன் கேக்குறீங்க? நீங்களாம் பிரியாணில என்னத்த போட்டு சமைப்பீங்களோ அதை தான் நாங்களும் போட்டு சமைச்சிருக்கோம்.
அப்படி சமைச்சிருந்தா எங்க பாட்டிக்கு எப்படி பேதி ஆகும்?
என்னது, பாட்டிக்கு பேதி ஆகுதா? அதுக்கு நான் காரணம் கிடையாது.
குடுமி, நீ கொடுத்த பிரியாணி தின்னதுல இருந்தா அவங்களுக்கு பேதி ஆகிட்டு இருக்கு, படுத்த படுக்கையா கிடக்காவ. அப்படி என்ன தள்ளி போட்டு சமைச்ச?
ஏலா குடுமி, அந்த பிரியாணியில என்னத்தெல்லாம் போட்டு சமைச்சா?
பாட்டி, எதுக்கு கேக்குறீங்க?
அது சாப்பிட்டதுல இருந்து கிழவனாருக்கு பேதியா போயிட்டு இருக்கு.
என்னது, தாத்தாக்கும் பேதி ஆகுதா? அப்போ இவ செஞ்ச பிரியாணி வயசானவங்களுக்கு பூரா ஒத்துக்கிடாம அபெட் பண்ணிருக்க, அபெட்.
ஓனர் ரவியல், இந்த பாட்டி நல்லா தானே நின்னு பேசிட்டு இருக்காங்க. இவிய வயசானவியல் இல்லையாக்கோ?
ஐயோ, எனக்கு வயித்து கலக்குது. ஏலா, கக்கூஸ் எங்கெல்லாம் இருக்கு?
நாசமா போச்சு. ஏ குடுமி, என்னத்த போட்டு சமைச்சான்னு சொல்லி, எல்லாம் பேதியில போய்கிட்டு இருக்கு. என்ன, எவ்வளவு பேர் வாங்கிட்டு போய் தின்னு தொலைஞ்சாவே?
நிறைய பேர் தான் வாங்குனாங்க. ரெண்டு பேருக்கு இப்படி ஆனதுனால நீ குறை சொல்ல வேண்டாம்.
ரெண்டு பேரா? எனக்கு தெரிஞ்சு மூணு பேருக்கு ஆவிருக்கு. என்னத்த போட்டு சமைச்சான்னு சொல்லு குடுமி. இல்ல இப்ப குடுமி இருக்கா சொல்லிவிட்டேன்.
சரோஜாக்கா, என் பிள்ளைய குறை சொல்லாதீங்க. பிரியாணி அவ சமைக்கலக்கா.
அப்போ நீ தான் சமைச்சியோ?
இல்லக்கா, நேத்து அந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன்ல சமையல்காரி சமைச்சதுதான். அதான் வேஸ்டா போகுதே, நான் எடுத்துட்டு வந்து வீட்ல வச்சிருந்தேனா, என் மகா வீட்ல இருந்து வேஸ்டா போகுதேன்னு எடுத்துட்டு போய் வித்துட்டாக்கா.
சை, வேஸ்டா போகுதுன்னு கெட்டு போன பிரியாணி பூரா இந்த வயசான ஆட்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கியே. எல்லாம் வயித்தால எடுத்துட்டு கிடக்கு. ஓசி பிரியாணி ஒண்ணுதான் 5 ரூபாய்க்கு வித்துருக்கா இவ. சும்மா கிடைச்சா 50 பைசா கூட நீ வியாபாரம் பண்ணுவ. பேதி எடுப்பா குடுமிக்காரி, நீ வியாபாரம் பண்ண ரூபாய் கொண்டு போய் இந்த கிழட்டு கட்டையில ஆஸ்பத்திரியில கூட்டு போய் பாக்க. இல்ல போலீஸ்ல போய் சொல்லி விடுன்னு சொல்லிட்டேன்.